காவல்காரன் திரைப்படத்தை தொடங்கிய போது இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளிக்கு திரையிடலாம் என்று புரட்சி தலைவர் தெரிவித்து திட்டமிட்டு படப்பிடிப்பு தொடங்கியது. ஆனால் தீபாவளிக்கு காவல்காரன் வரவில்லை. அதற்கு பதிலாக தேவர் அவர்களுடைய படம் வந்தது. அதற்கான சமாதானங்களை புரட்சி தலைவர் சொன்னபோது அவர்களுடைய நன்மையை நாடுகிறவன் என்கிற அந்த உரிமையோடும் உணர்வோடும் அதை ஏற்றுக்கொண்டேன். அதற்கு அடுத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியிடலாம் என்று புரட்சி தலைவரே எனக்கு வாக்களித்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக பொங்கலுக்கும் அந்த படம் வெளிவருகிற சூழ்நிலை ஏற்படவில்லை. சரி, பொங்கலுக்கு வரவில்லை. அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் பொது தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே பொது தேர்தலுக்கு முன்பாக இந்த திரைப்படத்தை திரையிட்டு விடலாம் என்று எண்ணினேன். முடித்து தந்து விடுகிறேன் என்று புரட்சி தலைவர் அவர்களும் உறுதியாக தெரிவித்ததையொட்டி வாகினி ஸ்டுடியோவில் மூன்று நான்கு தளங்களில அதற்கான செட்டுகளை எல்லாம் உருவாக்கி ஒரே நேரத்தில் பல படப்பிடிப்பு தளங்களில் படப்பிடிப்புகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டேன். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த முடிவும் எனக்கு அதிர்ச்சி தரத்தக்க வகையிலேயே மாற்றியமைக்கப்பட்டன. அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி முதல் நாள், ஆம், அந்த ஆண்டு பிறந்த போதே எனக்கு ஒரு பேரிடியாக பிறந்தது. எனக்கு மாத்திரமல்ல, நான் யாரை நம்பி என்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கிறேனோ, யாருக்காக என் வாழ்நாளில் பெரும்பகுதியை செலவழித்துக் கொண்டிருக்கிறேனோ அந்த புரட்சி தலைவருக்கும் அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரிடியாக அமைகிற ஆண்டாகத்தான் பிறந்தது. அதற்கு அறிகுறியாகவோ என்னவோ ஆண்டு பிறந்த முதல் நாளிலேயே எனக்கும் புரட்சி தலைவருக்கும் முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் திங்களிலே அவரோடு தொடங்கிய அந்த தொடர்பு, அந்த நட்பு, அந்த பாசம் இவைகளை எல்லாம் ஒரு கணம் மறந்து எதிர்பாராமல் அதிர்ச்சி தரத்தக்க வகையில் நடந்த சம்பவங்களினால் எனக்கு ஏற்பட்ட ஆத்திரத்தின் விளைவாக ஏமாற்றப்பட்டு விட்டோமே, அதுவும் என் இதய சுத்தியோடு யாரை நம்பி யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ அந்த புரட்சி தலைவராலேயே ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்கிற ஒரு சூழ்நிலைக்கு நான் ஆளாகி ஆத்திரமும் ஆவேசமும் தன்மானமும் என்னுடைய உணர்ச்சிகளை தீப்பிழம்பாக மாற்றியது. புரட்சி தலைவருக்கு என்னுடைய எண்ணங்களை ஒரு கடிதத்தின் மூலம் அக்னி கணைகளைப் போல தெரிவித்தேன். நான் அக்னி கணைகளை ஏவினால் அதற்கு மிஞ்சுகிற கணைகள் தானே புரட்சி தலைவரிடமிருந்து எனக்கு வரும். அப்படித்தான் வந்தது. நானும் எதிர்பார்த்ததுதான். இப்படிப்பட்ட மோதலோடு தான் அந்த ஆண்டு தொடங்கியது. அந்த மோதல் போர்க்களமாக மாறாமல் அன்றே அது தடுக்கப்பட்டும் விட்டது. அன்றைக்கு எனக்கு புரட்சி தலைவருக்கும் வெடிக்க இருந்த அந்த பேராபத்து நிறைந்த மோதலை எண்ணி வருந்தி என்னை நானே சமாதானப்படுத்திக் கொண்டு அவ்வளவு கடுமையாக கடிதம் எழுதியது தவறுதானே என்று என்னை நானே திருத்திக் கொண்டு அதற்கு பரிகாரம் தேடிய காரணத்தினால் அடுத்த நாளே ஜுவாலையாக எழுந்த அந்த நெருப்பு அணைக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு சான்றாக இருக்கிறவர் புரட்சி தலைவருக்கும் எனக்கும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நண்பராக சகோதரராக விளங்குகிற வித்வான் லட்சுமணன் அவர்கள்தான். எங்கள் மூவரை தவிர வேறு யாருக்கும் இந்த நிகழ்ச்சி இன்று வரை தெரியாது. கடிதத்தில் எந்த கருத்தை நான் எழுதினேன், எப்படி அதற்கு தன்னுடைய கோப கனலை புரட்சித் தலைவர் வெளிப்படுத்தினார் என்பதையெல்லாம் பின்னால விளக்கமாக சொல்கிறேன்.
திட்டமிட்டபடி தேர்தலுக்கு முன்னாலேயே காவல்காரன் திரைப்படம் வெளிவராத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. போடப்பட்ட செட்டுகள் எல்லாம் கலைக்கப்பட்டு விட்டன. அதுவரை சுமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் நான் செலவழித்திருந்தேன். நான் செலவழித்து இருந்தேன் என்றால் அது என் கையிலே உள்ள என்னுடைய சொந்த பணம் அல்ல. நான் அந்த அளவிற்கு சம்பாதிக்கவும் இல்லை, பரம்பரை பணக்காரனும் இல்லை, எனக்கு கொடுப்பதற்கு மைசூர் மகாராஜாக்களும் இல்லை. மற்றவர்களிடத்துல இருந்து வாங்கிய பணம் தான். ஆனால் இவ்வளவு ஏற்பாடுகளை செய்ததற்கு பிறகும் விநியோகஸ்தர்களுக்கு வாக்களித்தபடி அந்த படத்தை வெளியிட முடியவில்லையே, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியவில்லையே, புரட்சித் தலைவருக்கு மிக நெருக்கமான ஒருவர் என்று பெயர் பெற்றிருக்கிற என்னாலேயே அந்த படத்தை முடித்து வெளியிட முடியவில்லையே என்ற ஆதங்கமும் அந்த வருத்தமும் தான் என்னை வாட்டியது. ஆனால் அவைகளை எல்லாம் துச்சமென ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கனவாக மறந்துவிட்டேன். அடுத்த நாள் காலையில ராமாவரம் தோட்டத்துல போய் நின்றேன். அவரும் கீழே இறங்கி சத்யா ஸ்டுடியோவிற்கு ஒரு படப்பிடிப்பிற்காக புறப்பட்டார். அவரும் என்ன என்று என்னை கேட்கவில்லை, நானும் எதை பற்றியும் பேசவில்லை. காரில் ஏறுங்கள் என்றார். காரிலே ஏறினேன். காவல்காரனை முடிக்காததற்கு ஏதோ சமாதானம் சொல்ல முயன்றார். நான் விளக்கம் பெறவோ சமாதானத்திற்காகவோ வரவில்லை. எனக்கு அடுத்த வேலை என்ன? நீங்கள் தேர்தலிலே நிற்கப் போகிறீர்கள், அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? இதை கேட்பதற்காகத்தான் வந்தேன் என்று என் சுபாவப்படி சொன்னேன். அன்று முதல் தேர்தல் வேலைகளை பாருங்கள் என்று ஆணை பிறப்பித்தார். ஓர் உண்மை தொண்டனாக அவரது உள்ளத்தில் இடம்பெற்றிருந்த காரணத்தினால் அப்படி ஆணையிட்டார். தேர்தலில் முதல் வேலையாக பரங்கிமலை தொகுதியில இருக்கிற கட்சி ஊழியர்கள் கூட்டத்தை ராமாவர தோட்டத்துல நான் ஜனவரி எட்டாம் தேதி கூட்டினேன். அன்றைக்கு நூற்று கணக்கில் திரண்டிருந்த கட்சியின் அலுவலர்கள் செயல் வீரர் கூட்டத்தில் புரட்சி தலைவர் மனம் திறந்து பேசினார். வீரப்பா போன்ற உடன்பிறவா சகோதரர்கள் எனக்கு இருப்பதனாலே தான் நான் எல்லா கவலைகளையும் மறந்துவிட்டு என்னுடைய பணியில நான் இவ்வளவு தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறேன். இப்பொழுது கூட அவர் லட்சக்கணக்கில் செலவு செய்துவிட்டு வெளிவர வேண்டிய படம் வெளிவரவில்லை என்றாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தேர்தலுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னை வந்து கேட்டு இன்றைக்கு உங்கள் எல்லோரையும் அழைத்திருக்கிறார் என்று மனம் திறந்து அவர் என்னை பாராட்டினார். அது முடிந்து நான்கு நாட்கள் கழித்து பன்னெண்டாம் தேதிதான் ஒரு பேரிடி விழுந்தது. ஆம், தமிழகத்தினுடைய பல்லாயிரக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் மட்டுமல்ல, லட்சோப லட்சம் எம்ஜிஆர் ரசிகர்கள், அதற்கும் அப்பாற்பட்ட பொதுமக்கள் இதயங்களில் இடி விழுந்தது போன்ற ஒரு செய்தி. புரட்சி தலைவர் சுடப்பட்டார் என்ற பேரிடி செய்தி. சுடப்பட்டு மருத்துவமனையில் மாதக்கணக்கில் இருந்தார். ஆனால் தேர்தலில் போட்டியிட்டார். அதற்கான முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொண்டேன். சுமார் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி கனியை பறித்து அவரிடத்திலே காணிக்கையாக்கினேன். அந்த தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று பேரறிஞர் அண்ணா ஆட்சி அமைத்தார். அந்த வெற்றிக்கு புரட்சி தலைவர் சந்தித்த கோரமான மரணத்தை எதிர்நோக்கிய சம்பவம் தான் அடிப்படையாக அமைந்தது. எம்ஜிஆர் ஏன் சுடப்பட்டார், எதற்காக சுடப்பட்டார், யார் யாரோ பல காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான உண்மையான காரணங்கள் என்ன, அது எங்கே இருந்து பேசப்பட்டு எந்த அடிப்படையில நடிகவேல் எம் ஆர் ராதா தோட்டத்திற்கு வந்தார், ஏன் சுட்டார் என்பதை இப்போது நான் சொல்லப் போவதில்லை. சமயம் வருகிற போது அதற்கான அடிப்படை காரணத்தை நான் விளக்கியே ஆக வேண்டும். அதை விளக்காமல் இந்த வரலாறு முடியாது. ஆகவே மரணத்தின் பிடியிலே இருந்து மீண்டார் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் மரண காயத்தோடு கட்டு போட்டிருந்த காட்சியை இந்த நாட்டு மக்கள் பார்த்து பதறி அண்ணாவின் அரசு அமைவதற்கு அஸ்திவாரம் போட்டார்களே, அந்த படம் ஏன் வெளியிடப்பட்டது? அன்றைக்கு அந்த படத்தை யார் வெளியிட்டார்கள்? இந்த வீரப்பன் பங்கு அதுல என்ன? அதையும் பின்பு விளக்குகிறேன். அதற்கு பிறகு ஏழு எட்டு மாதங்கள் கழித்துதான் எம்ஜிஆர் உடல் நலம் தெரிய பிறகு செப்டம்பர் மாதம் காவல்காரன் வெளிவந்தது. சுமார் பத்தாயிரம் அடிகள் எடுக்கப்பட்டிருந்த காவல்காரன் படம் மேலும் நாலாயிரம் ஐயாயிரம் அடிகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் புரட்சித் தலைவர் குண்டடிப்பட்ட நிகழ்ச்சி நடந்தது. உடல் தேறி மறுபிறவி எடுத்து வந்தார்கள். அவர்கள் முன்னாலே இருந்த அளவுக்கு மிகுந்த வலிமையோடு இல்லை என்றாலும் ஒரு நல்ல தோற்றப்பொலிவோடு மீண்டு வந்தார்கள். அந்த குண்டடிப்பட்டதன் விளைவாக அவருடைய எடை குறைந்ததை தவிர தோற்றப்பொலிவு இன்னும் அதிகமானது. கொஞ்சம் சதைப்பிடிப்போடு தடித்து விட்டாரே, பருமனாகி விட்டாரே என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த உருவம் மாறி ஒரு பத்து வயது குறைந்த இளைஞனைப் போல் காட்சி தருகிறார். அந்த உடம்பை பெற்றுவிட்டார் என்று பாராட்டினார்கள். ஆனால் இவ்வளவு சிறந்த தோற்றப்பொலிவு கிடைத்து நன்மை ஒருபுறம் கிடைத்தாலும் சரியாக பேச முடியாமல் அவர் திண்டாடினார். அந்த துயரத்தை வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. நேரில பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். இவ்வளவு புகழ்பெற்ற கதாநாயகன் பேச முடியாமல் திணறுகிறார் என்றால் அதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதனாலே எவ்வளவு பெரிய துன்பத்தை புரட்சி தலைவர் தாங்கி அன்று வெற்றி கண்டார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நல்ல வேளையாக காவல்காரன் திரைப்படத்தின் நீண்ட உரையாடல்கள் உள்ள உணர்ச்சிகரமாக பேச வேண்டிய உச்சகட்ட காட்சிகள், கிளைமாக்ஸ் காட்சிகள் எல்லாம் விபத்திற்கு முன்னாலேயே எடுக்கப்பட்டுவிட்டன. அதற்கு பின்னாலே எடுத்த காட்சிகளை அவர் பேச முடியாமல் கஷ்டப்படுகின்ற அந்த சூழ்நிலையில் சிறிய சிறிய வார்த்தைகளை துண்டு துண்டா உரையாடல்களாக மாற்றி அதை பதிவு செய்கிற பகீரத முயற்சியில ஈடுபட்டோம். அவருக்கு சரியாக பேச முடியாது, கஷ்டப்படுகிறார் என்பது வெளி உலகிற்கு தெரிந்துவிடக் கூடாதே என்பதால் வழக்கமாக ஸ்டூடியோக்களில் பதிவு செய்ய வேண்டிய ஒளிப்பதிவு கூடங்களிலே பதிவு செய்ய வேண்டிய உரையாடல்களை எல்லாம் அங்கே பதிவு செய்யாமல் புதிதாக எந்திரங்களை அமைத்து சத்யா ஸ்டுடியோவிற்கு உள்ளேயே வெளியில் யாருக்கும் தெரியாமல் அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப பேச வைத்து அவர்களை பயிற்சி எடுத்துக் கொள்ள வைத்து தேய்ந்து போய் பேசப்படுகின்ற அந்த வார்த்தைகளை ஓரளவிற்கு முழுமையான வார்த்தைகளாக மாற்றுகின்ற முயற்சியில் பல மாதங்கள் ஈடுபட்டு அதில் ஓரளவிற்கு வெற்றி பெற்றோம். இந்த சாதனை என்பது புரட்சி தலைவர் ஒருவரால் மட்டுமே நிகழ்த்தப்படுகிற சாதனையாகும். இவரால் பேச முடியாமல் போய்விட்டதே என்று ஏளனம் பேசுவார்கள், விமர்சிப்பார்கள் என்று பயந்து கொண்டே இருந்தோம். ஆனால் பொதுமக்கள், ஐயோ பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரால் சரியாக பேச முடியவில்லை என்ற உருக்கத்தோடும் இரக்க உணர்வோடும் பாச உணர்வோடும் அந்த பேச்சுக்களை பார்த்து ரசித்தார்கள், மகிழ்ந்தார்கள். மழலை பேசுகின்ற குழந்தையை ரசித்து பார்க்கின்ற ஒரு தாயை போல, தந்தை போல தமிழ் மக்கள் புரட்சி தலைவரின் மழலை பேச்சாக இருந்த அந்த உரையாடல்களையும் காவல்காரன் படத்துல பார்த்து மகிழ்ந்தார்கள், பாராட்டினார்கள். காவல்காரன் படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. புரட்சி தலைவருடைய கலையுலக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்த படம் காவல்காரன்.
இவ்வளவு மாபெரும் வெற்றிகளை பெற்ற காவல்காரன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நான் செல்வி ஜெயலலிதா நடிக்க வேண்டும் என்று விரும்பினேன். காரணம், ஜெயலலிதா அவர்கள் அப்போதுதான் இரண்டு அல்லது மூன்று படத்தில் நடித்திருந்தார்கள். அவர் புரட்சி தலைவரோடு நடித்த முதல் படம் பி ஆர் பந்துலு அவர்கள் தயாரித்த ஆயிரத்தில் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு தேவ தயாரித்த முகராசி என்கிற படத்துல அவர்கள் நடித்தார்கள். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் அந்த படத்திற்கு பிறகு காவல்காரன் திரைப்படம் தான் என்று கருதுகிறேன். அதற்கு முன்பு சத்யா மூவிஸின் இரண்டு படங்களில் சரோஜாதேவி அவர்கள் நடித்துவிட்ட காரணத்தினால் காவல்காரன் திரைப்படத்தில் புதிதாக அறிமுகமாகியுள்ள ஜெயலலிதா நடித்தால் நன்றாக இருக்கும் என்று நான் கருதினேன். ஆனால் புரட்சி தலைவர் வேறு விதமாக எண்ணியிருக்கிறார். இந்த படத்தில் சரோஜாதேவியை நடிக்க வைக்க வேண்டும் என்று அவர் விரும்பியிருக்கிறார். இதை என்னிடத்திலே நேரடியாக சொல்லவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் இன்னொரு விசித்திர சம்பவத்தை நான் சொல்லியே ஆக வேண்டும். காவல்காரன் படத்துல செல்வி ஜெயலலிதா நடிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சரோஜாதேவி அவர்கள் தான் நடிக்க வேண்டும் என்று விரும்பினார்.